தங்களுக்கென்று ஒரு தேசம், தங்களுக்கென்று ஒரு நிலையான அரசு, குண்டுகளின் சத்தமும் அழுகுரலும் இல்லாத வாழ்க்கை, இதுதான் ஒரு சாமானிய பாலஸ்தீன பிரஜையின் உச்சபட்ச ஆசை. பல்லாண்டுகால வெறுப்பின் கோர பற்களால் கிழித்தெறியப்பட்ட தேசம் ஒன்றிணைவதற்கான சிறு வெளிச்சம் அம்மண்ணில் தோன்றியுள்ளது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இது இஸ்ரேலுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தாலும் தனி நாடு எனும் பாலஸ்தீனியர்களின் நெடுநாள் நம்பிக்கைக்கு வலு சேர்த்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. முதலில் நாடு எனும் வரையறைக்குள் பாலஸ்தீனம் அடங்குமா என்பதே விவாதத்திற்குள்ளாகியிருக்கிறது. 1933 நடைபெற்ற மாண்டிவிடேயோ மாநாட்டில் ஒரு நாட்டுக்கான வரையறை வெளியிடப்பட்டது. அதன்படி நிலையான மக்கள் தொகை, சர்வதேச உறவுகளின் தலையிடும் தன்மை, வரையறுக்கப்பட்ட எல்லைகள் கொண்ட பிரதேசம், செயல்படும் அரசாங்கம் ஆகிய 4 அளவுகோல்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. பாலஸ்தீனத்துக்கு இந்த கடைசி இரு அளவுகோல்கள் தான் காலகாலமாக பிரச்சனையாக இருந்து வருகிறது. வரைபடங்களின்படி பார்த்தால் காசா மத்திய தரைக்கடலை ஒட்டியும் மேற்கு கரை ஜெருசலேத்திற்கு அருகேயும் அதன் உச்சியில் கோலன் குன்றுகளும் அமைந்துள்ளது. 1994 அப்போதைய அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் தலைமையில் அமைதி உடன்படிக்கை கையெழுத்தானது. அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் இட்சாக் ராபின், பாலஸ்தீனர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்ற யாசர் அராஃபத் ஆகிய இருவரும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு கைகுலுக்கிக் கொண்ட காட்சியை உலகமே ஆச்சரியத்துடன் பார்த்தது. இதன் மூலம் பாலஸ்தீன அதிகார சபை நாட்டை நிர்வகிக்க தொடங்கியது. ஆனால் 2007 ஹமாஸின் எழுச்சி மொத்த திட்டத்தையும் சிதைத்துவிட்டது. காசாவை கைப்பற்றிய ஹமாஸ் தனக்கான ராஜ்யத்தை அங்கு தொடர்ந்து நடத்தி வருகிறது. இருப்பினும் மேற்கு கரையில் பாலஸ்தீன அதிகார சபையின் சார்பில் மஹ்மூத் அப்பாஸ் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என அப்பாஸ் கோரிக்கை வைத்திருந்தாலும் அது ஹமாஸால் ஏற்கப்படவில்லை. போதாத குறைக்கு 2023 அக்டோபரில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதலை நடத்தி எரியும் பிரச்சனையில் எண்ணெயை ஊற்றிவிட்டது. தற்போதைய நிலையில் இரண்டு ஸ்டேட் எனப்படும் இஸ்ரேல் பாலஸ்தீனம் ஆகிய இரு தனித்தனி தேசங்கள் குறித்து மேற்குலகம் பேசி வருகிறது. இருப்பினும் பாலஸ்தீனம் எனும் தனிநாடு கோரிக்கையை ஒருபோதும் ஏற்க முடியாது என திட்டவட்டமாக பேசி வருகிறார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. ஒருவேளை பிற நாடுகள் ஐக்கிய நாடுகள் அவையில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வாக்கெடுப்பு நடத்தினாலும் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நீர்த்து போகவே செய்யும். ஆகவே பாலஸ்தீனியர்களின் தனிநாடு கோரிக்கை சாத்தியமாகும் வாய்ப்பு தற்போது இல்லை. ஆனால் அப்படி ஒரு காலம் நிச்சயம் வந்தே தீரும் என்ற நம்பிக்கையில் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அம்மக்கள்.